செவ்வாய்கிழமை கடங்கட்டணும் வீட்டில் பீரோல வெள்ளை துணியில் உப்பு கட்டி போட்டிருக்கணும் உங்கள் சர்ட்டு இடது பாக்கெட்டில் எப்போதும் அஞ்சு பத்து ரூபா வச்சுருக்கணும் அப்போ பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் வச்சுருக்கீங்களா ஒரு அஞ்சோ பத்தோ வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மூச்சு காற்று படுதுதில் அந்த பணம் பெருகும் இது ஒரு வாஸ்து குறிப்பு வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி வி நிறைக்கணும் உங்கள் வீட்டு சமையலறையில் தென்கிழக்கு மூலையில் உப்பு ஜாடி வச்சு எப்பவும் நிறைய இருக்கணும் சம்பளத்துலேயே ப உங்கள் சம்பாத்திய பணத்தில் மொத முத உப்பு வாங்குங்க இன்றைக்கி சம்பளம் போட்டு வீட்டுக்கு வரீங்களா ஒரு பத்து ரூபாய் எடுத்து ஒரு உப்பு பேக்கெட் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வாங்க பணம் பெருகும் வீட்டின் வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு எடுங்க ஒரு செலவை நினைக்கையிலே பணம் வரும் வாஸ்து குறிப்பு தென்மேற்கு மூலையில ஏதோ ஒரு செல்ஃபோ பீரோவோ வச்சு அந்த லாக்கர்ல பணம் வச்சு எடுங்க இருந்து வருதுன்னு தெரியாது பணம் வரும் இதுல நான் உங்களுக்கு ஒரு சிவ மந்திரம் என் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பரிகாரங்களை எளிய பரிகாரம் நம்பர் டூ அதில் ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள் சிங் வங் நமசிவாய கோயிலுக்கு போங்க ஒரு ஓரமாக உட்காந்துட்டு சிங் வங் நமசிவாய சொல்லிக்கிட்டே இருங்க கடன் எப்படி அடையுதுன்னே தெரியாது அடைஞ்சிரும் சிவ மந்திரம் சக்தி வாய்ந்தது சி இங் வாங் நமச்சிவாய எழுதி வச்சுக்கோங்க சொல்லிக்கிட்டே இருங்க உங்களுக்கு முடிஞ்ச நேரம்லாம் சொல்லுங்க நான் எப்போவுமே மந்திரங்கள் உச்சரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மந்திரம் உச்சரிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படி நீங்கள் அந்த சிங் வங் நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருங்க கடன் எப்படி அடையன்னு தெரியாது அடைஞ்சிரும் அதுதான் சிவ மந்திரத்தின் பலன் சி சி சே போட்டு சி ஷிங்கு இல்லை சி சே போட்டு சி சிங் நமச்சிவாய சாப்பாடுக்கு உள்ள சேருக்குல்ல அந்த சே போட்டு சி சிங்கு சரஸ்வதிக்கு வர்ற சேருக்குல்ல அந்த சே சிங் வன் நம சிவாய சித்ரா சுப்பிரமணி கரெக்டாக வந்துட்டீங்க ஷீ இல்லை சி கட் இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க உங்களுக்கு முடிஞ்ச நேரமெல்லாம் கோயிலுக்கு போகிறீங்களா ஒரு அறவம் இல்லாத இடத்துல உட்காந்து ஜெபிச்சுக்கிட்டே இருங்க கடன் அடைஞ்சும் எதிர்பாராத செலவுகள் வருது மனுஷ கடனாளியே ஆயிருதான் என்ன செய்ய வாங் ஆ அதே தான் அதே தான் சிங் வங் நமசிவாய் யூ நமசிவாய சொன்னிங்கன்னா நோய் வராது எல்லாமே நீங்கள் எளிய பரிகாரங்கள் டூவில் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் எடுத்து பாருங்க இந்த இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள் போஸ்ட்லேயே எழுதியிருக்கேன் நமசிவாய சொன்னீங்கன்னா நோய் வராது நமசிவாய ஐயும் நமசிவாய சொன்னால் குழந்தைகள் படிப்பில் நல்லா இருப்பாங்க ஐயும் யும் நமசிவாய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து தினம் நூற்றி எட்டு தடவை சொல்லுன்னு சொல்லுங்கள் படிப்பு நல்ல வரும் எல்லா வித்தையிலையும் தேர்ந்துரும்